வள்ளலார் பள்ளி முதல்வர் திரு சசிகுமார் ரங்கநாதன் அவர்களின் உரை. திரு சசிகுமார் ரங்கநாதன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளல் பெருமான் இந்த உலகத்திற்கு வருவிக்க உற்ற 200வது வருடம் இது. இந்த 200வது வருடத்திலே அவர் நமக்கு முன்வைத்த தமிழர் மெய்யியல் கோட்பாடுகளான சன்மார்க்க கோட்பாடுகளை பரந்துபட்ட தமிழர்களிடம் எடுத்து செல்லுகிற முயற்சியிலே உலகத் தமிழர்கள் அனைவருமே ஒன்றாக இன்று இணைந்திருக்கிறோம். தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு அரசாங்கம் இதற்கான முயற்சிகளை எடுத்துள்ளது. வட அமெரிக்காவிலே தொடர் நிகழ்ச்சிகளை இந்த வருடம் நடத்தவிருக்கிறோம். அதனுடைய முதல் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு நடத்த நம்முடன் இணைந்து பணியாற்றுகிற வள்ளலார் யூனிவர்சல் மிஷனுக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், இப்படியான ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்ற ஒரு முனைப்பை அவர்கள்தான் முதல் முதலில் என்னிடம் வெளிப்படுத்தினார்கள். வள்ளல் பெருமானினுடைய பெயரிலே நம்முடைய பள்ளி 8 ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட பெரும்பாலும் நம்முடைய பள்ளிகளே நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் என்று வருகிற பொழுது தமிழர்கள் அனைவரும் ஒன்று என்ற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் எந்த மதம் சார்ந்த விஷயங்களையோ நம்பிக்கை சார்ந்த விஷயங்களையோ நாம் கொண்டு வருவதில்லை. நம்முடைய நோக்கம் என்பது தமிழ் மொழியை கொண்டு செல்வது மட்டுமே தான் நம்முடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. இருந்தாலும் இது 200வது ஆண்டு என்ற வகையிலே பெருமான் அவர்களுடைய முழுமையான ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். சாதி சமய சழக்கை ஒழித்து மத வெறியை ஒழித்து அன்பாக இணைய வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானின் அவர்களுடைய கோட்பாடு. அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சிக்காக பல வகையிலும் முனைந்த அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு பலர் வள்ளலார் பற்றி சிறப்பாக பேசினார்கள். அதனால் நான் அதிக நேரத்தை இங்கே எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. என்னுடைய உரை என்பது ஒரு நன்றி உரையாகத்தான் இருக்கப் போகிறது. முதலில் இந்த நிகழ்ச்சிக்காக தென் கரோலினாவிலிருந்து இங்கு வந்திருக்கிற நம்முடைய சிறப்பு விருந்தினர் டாக்டர் சுந்தர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் திருமூலர் மூச்சு பயிற்சி சார்ந்த விஷயங்களை உலகெங்கும் பரப்பி வருகிறார். நம்முடைய பாடல்களில் இருக்கிற அறிவியலை அவர் பரப்பி வருகிறார். நானும் சுந்தரும் கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக நண்பர்களாக இருக்கிறோம். அந்த வகையிலே அவரை இந்த பள்ளிக்கு அழைப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நம்முடைய சிறப்பு விருந்தினராக டாக்டர் ஜானி ராமன் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவருக்கு இருக்கிற ஒரு நேர பிரச்சனையிலும் கூட நமக்காக நேரம் ஒதுக்கி இன்று அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய நன்றியை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்கள் ஹார்வர்ட் தமிழ் சேர் என்ற ஒன்றை விதை போட்டு இன்றைக்கு அந்த விதை பல இடங்களிலும் வளரத் தொடங்கி இருக்கிறது. டொரண்டோ தமிழ் சேர், ஹூஸ்டன் தமிழ் சேர், அப்புறம் இப்பொழுது திருமூலர் தமிழ் இருக்கை, வள்ளலாருக்கான ஒரு இருக்கையையும் புளாரிடா இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டியிலே அமைக்கக்கூடிய ஒரு முயற்சியிலே வள்ளலார் அன்பர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு விதை அவராலும் டாக்டர் சம்பந்தம் அவர்களாலும் போடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அதனுடைய பலனை நாம் பார்க்க முடிகிறது. அவர் இந்த பள்ளிக்கு வந்ததில் நமக்கு பெரும் மகிழ்ச்சி. அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல என்னுடைய நண்பர் திரு சங்கரபாண்டி அவர்கள் நம்முடைய பள்ளிக்கு இது மூன்றாவது முறையாக வருகிறார். அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல வள்ளலார் யூனிவர்சல் மிஷனை சார்ந்த அன்பர்கள், முதலில் பிரசன்னா ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிக்க வேண்டும். காரணம், இப்படியான ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று முதலில் அவர் கொண்டு வந்தவர் அவர்தான். இணைந்து செயலாற்றுவோம் என்று கூறி அவரும் நானும் இணைந்து இதை செய்தோம். முதல் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு இதே போல பேசினோம். ஆனால் எங்களால் அதை செயல்படுத்த முடியவில்லை. இந்த 200வது ஆண்டில் இதை செயல்படுத்தக்கூடிய அருளை பெருமான் அவர்கள் அருள் இருக்கிறார். பல தடைகளை மீறி இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணமாக இருந்த பிரசன்னாயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சிக்காக பல வகையிலும் நமக்காக உதவியாக இருந்த முனைவர் ஷான் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரும் இந்த நிகழ்ச்சிக்காக பல உதவிகளை நமக்காக செய்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பெருமான் அவர்களுக்கு இத்தனை பெரிய ஒரு நிகழ்ச்சிக்கு நமக்கு கொடையளித்த A2B restaurant செந்திலையா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல வள்ளலார் யூனிவர்சல் மிஷனிலிருந்து பல மாநிலங்களிலிருந்து இங்கு வந்திருக்கிறார்கள். புளாரிடாவிலிருந்து வந்திருக்கிற அன்புமலர் அம்மா, அதே போல டெக்சாஸிலிருந்து வந்திருக்கிற கலைமதி அம்மா, இப்படி அமெரிக்காவின் பல மாநிலங்களிலிருந்தும் இங்கு அன்பர்கள் வந்திருக்கிறார்கள். பென்சில்வேனியாவிலிருந்து ஜெயராஜ் அவர்கள் வந்திருக்கிறார். டெக்சாஸில் இருந்து முருகேசன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். இப்படி பலர் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளல் பெருமானுடைய புகழை நாம் இந்த வருடம் முழுவதும் வட அமெரிக்காவில் கொண்டு செல்வது நம்முடைய நோக்கமாகவும் குறிக்கோளாகவும் இருக்கிறது. பெருமானின் அருளால் அதை நிச்சயமாக நிறைவேற்றுவோம் என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நன்றி.